இங்க ஒரு ரூம்ல ஒரு பக்கம் ஃபுல்லாவே கருப்பாவும் இன்னொரு பக்கம் ஒயிட்டாவும் இருக்கு. அங்க பிளாக் ஒயிட்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பிளாக் பொண்ணு ஒரு பேப்பர் எழுதிட்டு இருக்கா. அப்போ ஒயிட் இவ இடத்துக்கு வந்துடுறா. இதை பார்த்ததும் இவ அவளை திட்டிட்டு அவளை அவளோட இடத்துக்கே தள்ளி விடுறா. அப்புறம் அவ அங்க இருக்கிற ஒயிட் மார்க் எல்லாத்தையுமே கருப்பு கலரா மாத்திட்டு திரும்பவும் அவ எழுதிட்டு இருக்கா. அப்ப அந்த ஒயிட் பொண்ணு செவத்து மேல தலைகீழா ஏறி சுத்தி வந்து இவ முன்னாடி வந்து நிக்கிறா. திரும்பவும் இவளோட இடம் ஃபுல்லா ஒயிட் கலர் மார்க்கா இருக்கதை பார்த்து இவ ரொம்ப கோவப்படுறா. அவளை அவ பக்கமா தள்ளி விட்டு நீ இதை தாண்டி வரக்கூடாது, நீ அங்கேயே இருன்னு சொல்றா. இவ இப்படி ரொம்ப கோவப்பட்டு பேசினதை பார்த்ததும் ஒயிட் பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா மான்ஸ்டரா மாறி பயங்கரமா கத்துறா. அவ கத்துனதும் அந்த ரூம் ஃபுல்லாவே ஒயிட் கலரா மாறிடுது. இவளை பார்த்து அவ பயந்து கையில இருக்கிற பேப்பரை தூக்கி போட்டுறா. அப்ப திரும்பவும் அவ கத்த இவ வேமா அங்க இருந்த பேப்பர்லயே தாவி தாவி ஓரமா போய் நிக்கிறா. ஒயிட் பொண்ணும் பயங்கரமா கத்திக்கிட்டு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுறா. உடனே இவ தைரியத்தை வர வச்சுட்டு அவளை எப்படியாச்சும் சரி பண்ணணும்னு ஒயிட் கலர்ல காலை வச்சு மெதுவா நடந்து வர்றா. நேரா ஒயிட்டு கிட்ட வந்து அவளை கட்டி பிடிக்க திரும்பவும் அவ பழைய மாதிரி மாறிடுறா. அப்புறம் அந்த ரூமும் பழைய மாதிரியே மாறிடுது. இவ அவகிட்ட என்னை மன்னிச்சிரு, உன்னோட ஃபீலிங்ஸே நான் புரிஞ்சிருக்கணும், பட் நீயும் மத்தவங்க வச்சிருக்க லிமிட்டை மதிக்கணும்னு சொல்றா. அவளும் சரின்னு சொல்ல இப்ப ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இவங்க மாறி மாறி இன்னொருத்தரோட இடத்துக்கு போய் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஜாலியா விளையாடுறாங்க.